தை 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 வந்தால் பனி வருமே. தை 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 வந்தால் குளிர் வருமே. தை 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 வந்தால் நெல் வருமே. தை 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 வந்தால் பணம் வருமே. தை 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 வந்தால் பனி வருமே. தை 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 வந்தால் குளிர் வருமே. தை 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 வந்தால் மழை வருமே. தை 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 வந்தால் மங்களமே. தை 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 வந்தால் மழை வருமே. தை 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 வந்தால் மங்களமே. தை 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 வந்தால் நலம் வருமே. தை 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 வந்தால் சுகம் வருமே. தை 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 வந்தால் நலம் வருமே. தை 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 வந்தால் சுகம் வருமே. தை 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 வந்தால் சுகம் வருமே. தை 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 வந்தால் பனி வருமே. தை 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 வந்தால் குளிர் வருமே. தை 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 வந்தால் தையலுக்கு திருமணமே. தை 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 வந்தால் தரையெல்லாம் குளிர்ந்திடுமே. தை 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 வந்தால் தையலுக்கு திருமணமே. தை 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 வந்தால் தரையெல்லாம் குளிர்ந்திடுமே. தை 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 வந்தால் பொங்கல் நாளும் வந்திடுமே. தை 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 வந்தால் பசுமை எங்கும் கொஞ்சிடுமே. தை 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 வந்தால் பசுமை எங்கும் கொஞ்சிடுமே. தை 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 வந்தால் பனி வருமே. தை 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 வந்தால் குளிர் வருமே. தை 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 வந்தால் பூக்கள் வாசம் கமழ்ந்திடுமே. தை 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 வந்தால் பூக்கோலம் மிகுந்திடுமே. தை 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 வந்தால் பூக்கள் வாசம் கமழ்ந்திடுமே. தை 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 வந்தால் பூக்கோலம் கமழ்ந்திடுமே. தை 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 வந்தால் பூக்கள் கலந்திடுமே. தை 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 வந்தால் பனி வருமே. தை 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 வந்தால் குளிர் வருமே. தை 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 வந்தால் பனி வருமே. தை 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 வந்தால் குளிர் வருமே.